கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம், எந்த தடையுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லி ஆயிரம் நாள் ஆயிடுச்சு. அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையமே ஒரு ஜிஓ போட்டிருக்கு. தமிழக அரசு ஒரு ஜிஓ போட்டு அந்த ஆணையத்துக்கு பரிந்துரைக்காக அனுப்பி இருக்கிறது. அதை அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. எல்லாம் எவ்வளவு இன்னும் அதை பத்தி பேசணும்னா எவ்வளவு பேசலாம். இன்னொன்னு பொய்ய இப்ப இந்த இந்த பொய் புழுகிகள் என்ன சொல்லிட்டு வர்றாங்கன்னா, இது தேர்தல் வருது, தேர்தலுக்காக இவனுங்க அப்பப்ப போராடுவாங்க. படுபாவிங்களா, உங்க நாக்கே அழுகிடும்டா அவங்களுக்கு. தேர்தலுக்கு இதுக்கு என்னய்யா சம்பந்தம்? தேர்தல் வரும் போவோம். நாங்க கேட்கறது எங்க பிள்ளைகளுக்கு படிப்பு வேணையா, எங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணையா, பொழப்பு வேணையா, வாழ்வாதாரம் வேணையா? அதுக்கும் தேர்தலுக்கு என்னையா சம்பந்தம்? உங்க கையில அதிகாரம் இருக்கு, கையெழுத்து போடணும் நீங்க, அதுதான் நாங்க கேட்கிறோம். தேர்தல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாயா எங்களுக்கெல்லாம்? இந்த மக்களுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு வேணும். காலகாலமா அடிமையா இருக்கின்ற அந்த மக்கள் முன்னேறுவதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய லட்சியம். இதுல நான் இப்ப மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் போராட்டம், அதெல்லாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா அது கிட்டத்தட்ட நான் படிக்கிறது மட்டும் மூணு மணி நேரம் ஆகும். இப்ப அந்த நேரம் இல்ல, மழை கொட்டிட்டு இருக்குது. ஆனாலும் இது நம்முடைய போராட்டம், நம் உரிமைகளுடைய போராட்டம். எவ்வளவு மழை கொட்டினாலும் சரி, என்ன ஆனாலும் சரி. அதாவது இதுக்கு முந்தைய ஆட்சி, நான் குறுகிய ஒரு கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் நடந்தது நான் சொல்றேன், சுருக்கமா சொல்லிடுறேன் நான். இந்த பொய் புலி வீட்டுல நீங்க எல்லாம் போய் சொல்லணும். அதாவது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மக்களவை, அதாவது அந்த நேரத்தில் நம்ம அதிமுக கூட கூட்டணி போனோம்னா பத்து நிபந்தனைகளை நாம் வைத்தோம். அல்ல மணல் குவாரிகளை மூடணும், மதுவிலக்கு கொண்டு வர, இப்படிலாம் பத்து கோரிக்கைகள் வைத்தோம். அதில் ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் சமூக நீதி வழங்க வேண்டும் ஒரு கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு தேர்தல் பண்ணி போச்சு. அப்புறம் ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாசம் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் இல்லத்தில் மருத்துவர் ஐயா அவர்களும் நானும் போய் சந்திச்சோம் நேரில். எதுக்கு? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்க. என்னைக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாசம். அவர் என்ன பார்க்கலாங்க, பார்க்கலாம், எப்பயுமே அப்படிதான் பேசுவார். பார்க்கலாம் பார்க்கலாம், எல்லாத்துக்கும் தான் பார்க்கலாம். தருமபுரி உபரிநீர்.